Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். நம்ம ராமாயணம் பார்த்துட்டு வரோம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் உங்களுக்கு விஸ்வாமித்திரரோட வரலாறு பார்த்தோம். அதோடு மட்டும் இல்லாம விஸ்வாமித்திரர் தசரத குமாரர்களை அழைச்சிட்டு வர்றதையும் பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா தடாதகை அன்றிரவு சரயு நதிக்கரையில் முனிவரும் ராஜகுமாரர்களும் தரையில படுத்து தூங்குறாங்க. படுப்பதற்கு முன் விஸ்வாமித்திரர் ஒரு மந்திரங்களை சொல்றாரு. அது என்னன்னா, பலம் அதிபலம் என்று இரண்டு ரகசிய மந்திரங்களை உபதேசம் செய்துவிட்டு இந்த மந்திரங்களை ஜபித்தவனை எந்த தீங்கும் அண்டாது என்று சொல்லி ராஜகுமாரர்களை ஆசிர்வதித்தார்.
ஆசிர்வதித்து உறங்க செல்றாரு. அடுத்த நாள் காலையில எழுந்து புறப்பட்டு போய் அங்க தேசத்து காமசிரமத்தை அடைந்தார்கள். அங்கு தவம் செய்து கொண்டிருந்த ரிஷிகளும் ராம லக்ஷ்மணர்களுக்கு அறிமுகம் செய்துவிட்டு காமசிரம கதைகளை விஸ்வாமித்திரர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதுதான் பரமசிவன் நீண்ட காலம் தவம் செய்த இடம். மதியற்ற மன்மதன் சங்கரன் மேல் பானம் விட்டு பகவானோட கோபத்துக்கு ஆளாகி இந்த இடத்துல எரிக்கப்பட்டான். அதனால்தான் இந்த இடம் காமசிரமம் என்ற பெயர் அடைந்தது அப்படின்னு கூறுறாரு. அன்று இரவு காமசிரம ரிஷிகளோடு அதிதிகளாக முனிவரும் ராஜகுமாரர்களும் தங்குறாங்க. காலையில் நித்திய கர்மாக்களை முடிச்சுட்டு புறப்படுறாங்க. கங்கை கரையை அடைந்ததும் அவ்விடத்துல ரிஷிகள் அமைத்து தந்த ஓரிடத்தில் ஏறிக்கொண்டு கங்கையை தாண்டி செய்தார்கள். ஒரு ஓடத்துல ஏறிட்டு கங்கையை நோ தாண்டி சென்றார்கள். ஆற்றின் நடுவே ஓடம் செல்லும் போது ஒருவித பெரும் சத்தம் கேட்டு ராஜகுமாரர்கள் அது என்ன அப்படின்னு கேட்கிறாரு முனிவர்கிட்ட. அது சரயு நதியானது கங்கையில் பாய்ந்து சேர்வதனால் உண்டாகும் ஓசை என்று விளக்கினார். அவ்விடத்தில் ராஜகுமாரர்கள் இரு புண்ணிய நதிகளையும் தியானித்து வணக்கம் செலுத்துறாங்க. பரம்பொருளை தியானிக்க ஆறும் மலையும் மரமும் மேகமும் பயன்படும், எந்த பொருளும் பயன்படும். ஆயினும் தலைமுறையாக மக்கள் பக்தி செலுத்தின நதியும் மூர்த்தியும் குளமும் நம்முடைய உள்ளத்தை எளிதில் கடவுள் வழியில் செல்லச் செய்யும். கங்கையை தாண்டி நடந்து சென்றார்கள். வழி ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ள சென்றது. மரங்களும் புதர்களும் அடர்ந்து நுழைந்ததும் போவதே மிகவும் கஷ்டமாக இருந்தது. துஷ்ட மிருகங்களோட சத்தம் வேற கேட்டுட்டு இருக்கு ஒரு பக்கம். ராமலக்ஷ்மணர்களுக்கு முனிவர் கூறுகிறார் விஸ்வாமித்திரர், இதுவே தடாகவனம். இப்போது பயங்கர காடாக இருக்கும் இந்த இடம் பூர்வத்தில் மிக செழிப்பும் செல்வமும் நிறைந்த பிரதேசமாக இருந்தது. ஒரு காலத்தில் இந்திரன் விருதாட்சுரனை கொன்று பிரம்மஹத்தி தோஷம் அடைகிறான். அதனால் தகாதவனாகி ரொம்ப வருத்தப்பட்டான் இந்திரன். தேவராஜனாகிய இந்திரனுடைய பாவத்தை போக்க தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப சிரமப்படுறாங்க, முடியல. புண்ணிய நதிகளிலிருந்து பெரிய பாத்திரங்களில் ஜலம் கொண்டு வந்து அவனை ஸ்நானம் செய்வித்து மந்திர நீரால் பரிசுத்தப்படுத்தினார்கள். அந்த ஸ்தான நீரினால் அவனிடம் தங்கியிருந்த மாசு கழுவப்பட்டு பூமியின் சக்தியில் அது ஜீரணிக்கப்பட்டு உரமாகி அந்த பிரதேசம் என்னாச்சு, நல்லா செழிப்பாக அடைஞ்சது. எத்தகைய அழுகி போன புழுத்து போன பொருளும் பிரேதம் துர்க்கந்த மலம் உட்பட்ட பூமியில் புதைந்து விட்டால் மண்ணோடு மண்ணாகி பயன்படுகிறது அல்லவா? அதுவே புல்லும் செடியும் பழமும் கிழங்கும் அமிர்தமும் போன்று உணவும் ஆகிறது. இதுவே பூதேவியின் அருட்சக்தி. வெகு காலம் வரை இங்கு ஜனங்கள் சுகமாக இருந்தார்கள். பிறகு சுந்தன் என்ற யக்ஷனுடைய மனைவியான தாடகையும் அவன் மகன் மாரிசனும் இந்த தேசத்தை நாசம் செய்து இந்த மாதிரி ஒரு கோர வனமாக ஆக்கிட்டாங்க. அவர்கள் இன்னும் இந்த வனத்திலே இருந்து கொண்டு வருகிறார்கள். பத்ரமதே, அதாவது உனக்கு மங்களம் என்று ராமாயணத்துல அடிக்கடி வரும். இது ஆசிர்வாத மொழி. பயம் அல்லது தூக்கம் தர துக்கம் தரக்கூடிய விஷயத்தை சொல்லும் போது அன்புடன் இவ்வித காப்பு மொழியை சேர்த்து சொல்வது அன்றைய மரபு. அந்த தாடகை பயந்து இங்கே யாரும் வரவில்லை. அந்த தாடகைக்கு பயந்து யாருமே அந்த காட்டுக்குள்ளே போகிறதில்ல. அவள் ஆயிரம் யானை பலம் கொண்டவள். அவளுடைய உபத்திரத்தை போக்கவே உன்னை அழைத்து வந்தேன். ரிஷிகளை தொந்தரவு செய்யும் அந்த அரக்கி உன்னால் கொல்லப்படுவாள் என்பதில் சந்தேகமில்லை என்றார் விஸ்வாமித்திரர். தடாதகையை பற்றி விஸ்வாமித்திரர் சொன்னதை கேட்ட ராமன், சுவாமி, தடாதகை யக்ஷஸ்திரீ என்று சொன்னீர். யக்ஷர்களை பற்றி அவர்கள் இவ்வளவு தேக பலம் கொண்டவர்கள் என்று நான் கேள்விப்படவே இல்லையே. யக்ஷர்களுக்கு தேக பலம் ராட்சசர்களைப் போல இல்லையே என்று தானே இதுவரை எண்ணி வந்தேன். ஆ அதிலும் ஸ்திரீ ஒருத்திக்கு எவ்வாறு இத்தகைய பலம் உண்டாயிற்றுன்னு ராமன் கேட்கிறான். நீ கேட்கும் கேள்வி பொருத்தமானதே. இதற்கு காரணம் பிதாமகர் ஒரு வரம் கொடுத்திருந்தாரு. சுகேது என்ற யக்ஷன் இருந்தான். அவனுக்கு சந்ததி உண்டாகாமல் தவம் இருந்தான். பிரம்மா அவனுடைய நன்னடத்தையும் தவத்தையும் கண்டு திருப்தி அடைந்து வரம் தந்தார். அழகான ஒரு பெண் குழந்தை உனக்கு உண்டாவாள். அவள் வளர்ந்து ஆயிரம் ஆயிரம் யானைகளின் தேக பலம் அடைவாள். ஆனால் உனக்கு ஆண் சந்நிதி சந்ததி உண்டாகாது என்று வரம் கொடுத்தார். அதுபடியே அவனுக்கு ஒரு மகள் பிறந்தாள். அவள்தான் தடாதகை. மிக சௌந்தர ரூபியரான அவளை க சுந்தன் என்ற யக்ஷனுக்கு கொடுத்து விவாகமாயிற்று. அவர்களுக்கு மாரீசன் என்பவன் பிறந்தான். ஒரு சமயம் அகஸ்தியருடைய கோபத்தினால் சாபமடைய சுந்தன் மரணமடைந்தான். இதனால் சுந்தருடைய மனைவி தடாதகையும் மகன் மாரீசனும் ரோஷம் கொண்டு அகஸ்தியரை எதிர்த்தார்கள். தேகபலத்தை கொண்டு எதிர்க்க வந்த அவர்களை அகஸ்தியர் சாபமிட்டார். அதன் பயனாக அவர்கள் நரமாமிசம் தின்னும் ராட்சச பிராணிகளாக ஆகிவிட்டார்கள். தடாதகையின் அழகு தீர்ந்து போய் கோரமான ராட்சச உருவம் அடைந்து விட்டாள். தடாதகையும் அவன் மகன் மாரீசனும் அகஸ்தியருடைய பிரதேசத்தில் இருக்கும் மக்களை அது முதற்கொண்டு இடைவிடாமல் இம்சித்து வருகிறார்கள். பெண்ணை கொல்வது சத்திரிய தர்மத்துக்கு விரோதம் என்று நீ தயங்க வேண்டாம். இவளுடைய அக்கிரமங்களை பொறுக்க முடியாது. மிகவும் கொடூரமான அரக்கி. இத்தகையோரை அவர்கள் ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் தண்டிப்பது அரசர்களுடைய கடமை. அனைவருடைய சேமத்திற்கு காட்டு மிருகங்களை கொல்வது போல இந்த அரக்கியை கொல்வதும் நியாயமே ஆகும். ராஜ்யபாரம் வகிப்பவர்களுக்கு இது ஒரு கடமையாகிறது. அதர்மத்தை செய்த பல மானிட ஸ்திரீகளுக்கும் இவ்வாறு மரணம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் நீ தயங்க வேண்டியதில்லை அப்படின்றாரு விஸ்வாமித்திரர். எல்லா தேசங்களிலும் பெண்களை தண்டிக்க வே வேண்டி நேரிட்டாலும் மரண தண்டனை விதிக்கக்கூடாது என்றது ஒரு பழைய வழக்கத்தில் இருந்துச்சு. ஆனால் எந்த பொது விலக்கும் விலக்குகளுக்கு இருந்தே ஆகும். இல்லாவிட்டால் பொதுத்தன்மை நிலை பெறாது. குருவே, சபையில் எங்கள் தந்தை தாங்கள் சொல்லும்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். உங்களுடைய சொற்படி மக்கள் சேமத்திற்காக இந்த தடாதகையை நான் கொல்வேன் என்று சொல்லி கோதண்டத்தை வளைத்து நாண் ஏற்றி தோள் வரை நாணை இழுத்து ஒலி எழுப்பினான். அந்த ஒலி வனம் முழுவதும் பரவி எட்டு திசையிலிருந்து எதிரொலி கிளம்பிற்று. வனத்திலுள்ள பிராணிகள் அனைத்தும் நடுங்கின. தடாதகை இந்த சப்தத்தை கேட்டு யாருக்கு இவ்வளவு தைரியம் என்று திகைக்கிறாள். பிறகு சப்தம் வந்த இடத்தை தேடி மகா கோபத்தோடு ராமன் மேல் பாய்ந்தாள். முதலில் கை கால்களை வெட்டிவிட்டு அங்கஹீனம் செய்தால் போதும் என்று எண்ணிய ராமன் அவ்விதம் செய்ய பார்த்தான். ஆனால் தடாதகையின் பாய்ச்சல் அதிகரித்தது. இங்கும் அங்கும் சஞ்சரித்து கல்மாரி பொழிந்தால். ராமனும் லக்ஷ்மணனும் அம்புகளை கொண்டு கல்மாரியை தடுத்து வந்தார்கள். யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது இவ்விதம் இது முடியாது, இரக்கம் காட்ட வேண்டாம், மாலையாகிவிட்டது, இருட்டின பிறகு அரக்கியின் பலம் அதிகமாக பெருகும், தாமதம் வேண்டாம் என்று முனிவர் எச்சரித்தார். அதன் மேல் அரக்கியை கொல்வதே சரி என்று ஒரு கொல்லும் அம்பை எய்தான். அது அரக்கியின் மார்பை துளைத்தது. அவளுடைய கோரமான பெருந்தேகம் உயிரற்று பூமியில் விழுந்தது. தேவர்கள் ஆரவாரித்தார்கள். முனிவரும் அடங்கா மகிழ்ச்சியடைந்து சக்கரவர்த்தி திருமகனை உச்சி மோர்ந்து ஆசிர்வதித்தார். தடாதகை இறந்து விழுந்ததும் அந்த வனம் உடனே சாபம் நீங்கினா போல் மிக ரம்மியமாக விளங்கிற்று. இரவை அரசகுமாரர்கள் அங்கே கழித்தார்கள். அதிகாலை எழுந்து அனுஷ்டானங்கள் முடித்துக்கொண்டு மூவரும் அங்கிருந்து விஸ்வாமித்திரருடைய ஆசிரமத்திற்கு சென்றார்கள். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.